நம்ம எங்கே இருக்கோம்னா புனித ஆரோக்கிய மாதா வேளாங்கண்ணி பேராலயத்தில் இருக்கோம். இந்த பேராலயத்திற்கு ஆண்டு பெருவிழா வருகிற ஆகஸ்ட் 29 ஸ்டார்ட் ஆகுது. அது 10 நாள். அதுக்கு வந்து சர்ச்சை வந்து அலங்கரிச்சிட்ருக்காங்க. ஃபுல்லாக பெயிண்டிங்கு எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. வாங்க ஆலயத்துக்குள்ளே போய்வோம். பாருங்கள், இப்போ வேளாங்கண்ணி பேராலயமானது முழுக்க முழுக்க திருவிழாவை முன்னிட்டு வேலை செஞ்சாவது. இந்த இடம் வந்து கேண்டில் கொடுத்ததுக்கு ஒதுக்கப்பட்ட இடம். இது அப்படியே வந்து இப்போ மறுசீரமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேளாங்கண்ணி மார்க்கெட்டுக்கு அடுத்தது. இது எங்கன்னா உங்களுக்கு பீச்சுக்கு போகிற வழி இது அப்படியே. இப்போ நான் உங்களுக்கு பீச்சிலேருந்து அடுத்து கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். இது பாருங்க, இப்போ வந்து ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க திருவிழா வரதுனால. பாருங்க, கடல் வந்து ரொம்ப கிட்ட வந்துருச்சு. வேளாங்கண்ணி இங்கே வந்து ஹோட்டல் பாஸ்கர் ஃபேமஸான ஹோட்டலு. முன்னெல்லாம் வந்து வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த ஒரு ஆளுக்கு பாருங்க, அது கரெக்டாக பாருங்க, அது வந்து அவருக்கு ஒன்று கால் பாருங்க, அவ்வளோ தூரம் போகும். இப்போ என்னன்னா அப்படியே ஃபுல்லாக கரை வந்துருச்சு. இங்கே வந்து முன்னாடி இந்த அளவுக்குலாம் நல்லா சுத்தமாக இருக்கும். இப்போ இன்னும் அழுக்கு சுற்றி கித்தி எல்லாம் கிடக்குது. மக்கள் சந்தோஷமாக குளிச்சுட்டு இருக்கலாம். இன்னும் இதெல்லாம் ஒரு 10 நாள் தான், அதுக்கப்புறம் லாக் பண்ணிடுவாங்க. திருவிழா அப்போ வந்து போலீஸ் கண்ட்ரோலில் இருக்கும். எல்லாமே லாக் பண்ணிட்டு யாரும் உள்ள விட மாட்டாங்க. எவ்வளோ அங்கே மக்கள் நிற்க பாருங்க. அங்கே தண்ணி முடி இருந்தது. இப்போ என்னடான்னா தண்ணி இங்கே வந்துருச்சு. அது ஒரு மணல் திட்டு மாரி போயிடுச்சு. இப்போ எல்லாம் அங்கே ஏறி நிற்கிறாங்க. பாவ சங்கீதம் செய்யக்கூடிய ஒப்புரவு இது. போர்க்காரன் உடனே காட்சி கொடுத்த இடம் அந்த தீவு திட்டுன்னு சொல்லிட்டு அதுதான் அந்த தவறு இடம்.
செல்வ செழிப்போடு வாழ்ந்த அந்த வாழ்வையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருக்கு அர்ப்பணித்தவராக, ஆண்டவருடைய வார்த்தையால் தொடப்பட்டவராக, ஆண்டவரே தனக்கு எல்லாம் என்று அவர் உறுதி செய்கிறார். அதனால் இன்று பலரும் போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு புனிதை இருக்கின்றார் என்றால் அவர் ஆண்டவரிடத்திலே தன்னுடைய
அன்னை தரும் அன்றாட உணவு.
ஆண்டவருடைய ஆசிரை தன்னுடைய வாழ்வில் அனுபவித்திருக்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்வில் அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற வேண்டும் என்றால் நாமும் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு எப்பொழுதுமே செவிசாய்க்கக்கூடியவர்களாக, அந்த கட்டளைகளின்படி நாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ நாம் அழைக்க வேண்டும். இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்வில் அவர் காட்டக்கூடிய அந்த பாதையில் நாம் செல்லுகின்ற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை நம்மால் நிறைவாக பெற முடியும்.
இந்த இடத்துல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா மக்கள் வேண்டுதலுக்காக நடந்து போகிறாங்கல்ல அந்த இடம் பழைய வேளாங்கண்ணி.
அப்படி நாம் அந்த ஆசீர்வாதத்தை
அங்கே தான் வந்து பால்கார சிறுவனுக்கு காட்சி கொடுத்த இடம். அந்த மாதா குளங்கிறது அந்த இடத்துல இருக்குது. அங்கே ஃபஸ்ட்டு கட்டப்பட்ட ஆலயம் தான். அதுக்கப்புறம் வீடு வந்து இப்போ இங்கே கட்டினது. இந்த ஆலயத்தை கட்டியவர்கள் வந்து போர்ச்சுகீசிய மாலுமிகள்.
இப்போ எல்லாமே வந்து ஆண்டு பெருவிழாவுக்காக முழு வீச்சில் நடந்துட்டு வேலைப்பாடு நடந்துட்டுருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு 18 நாள் தான் இருக்குது. இன்னும் 29, 29 வந்து திருவிழாவுக்கான கொடியேற்றம். அதிலும் 10 நாள் திருவிழா கோலாகலமாக நடைபெறும். மார்னிங் ஸ்டார் சர்ச், விடியற்கால விண்மீன் ஆலயம். இது வந்து ஏசியாவில் மிகப்பெரிய ஆலயம் இது. உள்ள குறைஞ்சது ஒரு 10,000 பேர் உட்காரலாம். அந்த அளவுக்கு ஒரு விஸ்தாரமான இடம். இந்த பழைய வேளாங்கண்ணிக்கும் புதிய வேளாங்கண்ணிக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்குது. இப்போ நம்ம பழைய வேளாங்கண்ணி நெருங்கியாச்சு. நம்ம வந்துட்டோம். ஆலயத்துக்கு சுரூபங்கள், ஜெபமாலை, புனித பொருட்கள், இந்த கேண்டீனில் வாங்குற இடம் இது. நம்ம வந்து இதை வந்துட்டோம். பழைய வேளாங்கண்ணி ஆலயம். 16ஆம் நூற்றாண்டில் இந்த இடத்துல ஒரு குளக்கரை இருந்தது. அதில் தான் ஒரு பால்கார சிறுவனுக்கு காட்சி அளித்தாங்க ஆரோக்கிய மாதா. அதில் இந்த குளம் வந்து மாதா குளம்னு பேர் பெற்றது. பக்தர்கள் வந்து அன்னை அருள் வழங்கியும் ஊற்றின் அடையாளமாக திகழ்கிறது தண்ணீர். அந்த இது வந்து அந்த புது வேளாங்கண்ணியோட ஃபோட்டோஸ் ஸ்டேச்சு இது. அது எதுக்கு பறைசாற்றுறாங்கன்னா, போர்ச்சுகீசிய மாலுமிகளுக்கு புயலில் போய் மாதா காப்பாற்றினதுக்கான சர்ச் அது. இதுதான் இந்த மாதா குளங்கிறது. பட் ஆனால் அது ஃபுல்லாக மூடிட்டாங்க. இப்போ மூடி ரொம்ப சின்னதாகிடுச்சு. இப்போ ஆரோக்கிய மாதா பேராலயத்துக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி நம்ம உள்ளலாம் எடுத்து போகக்கூடாது, கேமரா எடுத்து போகக்கூடாது. அதனால் நம்ம வெளில நின்று வீடியோ எடுப்போம்.